இந்த ஒரு சிறப்பு நிகழ்ச்சிக்கு என்னை இங்கே கமிஷனர் அவர்கள் எல்லாரும் எனக்கு அழைப்பு கொடுத்து என்னுடைய அன்பு கூறிய அண்ணன் ரகு அவர்கள் இங்கே கண்டிப்பாக வரணும் சொன்னாங்க எனக்கு நாலு நாளைக்கு முன்னாலே பொங்கல் வந்து ஒரு ஃபீல் வந்துருச்சு எனக்கு இங்கே வந்து இந்த விழாவை கொஞ்சம் மக்களோட மக்களாக சேர்ந்து சிறப்பாக பண்ணணுங்கிற எனக்கும் ஒரு அந்த ஆசை இருந்துச்சு அந்த ஆசை இந்த இந்த அளவு மூலயமா இங்க வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்கணும் என்ன ஜல்லிக்கட்டு முடிஞ்சு ஐயா மாடு பிடிக்கிற அளவுக்குலாம் நான் கிடையாது நீங்கள் மாடு பார்க்கலாமா பார்க்கலாம்கிட்ட பிடிக்கிறது மாடு அதை கொண்டு தள்ளி விட்டு போயிடாதீங்க இல்லை மாடு பார்க்க முடிஞ்சாங்க போவேன் இல்லைன்னா அந்த பொங்கல் முடிச்சிட்டு திருப்பி சென்னைக்கு போகணும் நிறையா வேலை இருக்குது உங்களுக்கு முன்னாடி ஜல்லிக்கட்டு மாடு பிடிச்ச அனுபவம்லாம் இருக்காது அப்படிதான் ஆ மாடை பார்த்து ஓடி இருக்கேன் அதெல்லாம் பிடிச்ச அனுபவம் அது எங்களுக்கு வருது யாருக்கு தெரியும் இப்போ எல்லாம் மாடு கொஞ்சம் கண்ட்ரோலாக வர்றாங்க அப்போல்லாம் மாடு இங்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பேன் பின்னால் ஒன்று குத்தி தீட்டிட்டு போயிடும் எப்பெல்லாம் கண்ட்ரோல்லாம் மறுச்சு எல்லாம் கண்ட்ரோலாக போய்கிட்டு இருக்குல்ல ஜல்லிக்கட்டு ரொம்ப சிறப்பாக அழகாக அழகாக இன்னைக்கு பெரிய லெவலில் போயிட்டு இருக்குல்ல அதை போய் பார்க்க வேண்டிய சூழ்நிலை தான் போய் பார்ப்பேன் இல்லைன்னா உங்களை சிறப்பாக முடிச்சுட்டு போய் ஊரில் போய் மற்ற வேலைகளை பார்க்கணும் அடுத்த படத்துக்கு தயாராகிட்டு இருக்கான் எடுத்துட்டு இப்போ கேங்கர்ஸு சுந்தரிச்சு படம் கேங்கர்ஸு பௌத் பாசிடுற சேர்ந்து மாரிசன் படம் ரெண்டு படம் ரெடியாக இருக்குது நீ அடுத்த பிரபலம் நானும் சேர்ந்து ஒரு படம் எடுத்துக்கிறோம் அடுத்த பிரபலம் நானும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம் அது அதாவது ஷூட்டிங் இப்போ ஏப்ரலில் ஆரம்பிச்சிருக்கேன் மார்ச்சில்

ட்ரேக் என்ன அப்புறம் ஹீரோ குழு காம்பினேஷன் இருக்கும் அப்புறம் தனியாக ஹீரோ பண்ணுவேன் அப்படியே மூணு வருஷம் கையில கையில் கை வருஷம் வச்சிருக்கோம்ல